SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 2/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா அமாவாசை திதி இந்த நாள் முழுவதுமே வியாபிச்சுட்டு இருக்கு. நட்சத்திரம் பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம் நள்ளிரவு 12:17 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூரம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு 12:17 வரை, அதாவது மகம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா சதுஷ்பாதம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ அமாவாசை அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அது போக இன்றைய தினம் ஒரு திங்கட்கிழமை நாளாக இருப்பதால் இது சோமவார அமாவாசை நாளாக அமைந்திருக்கிறது. இந்த நாளில் தான் அஸ்வத்த பிரதட்சணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆக காலை பொழுதிலேயே ஸ்நானம் பண்ணிட்டு அருகிலே அந்த அரச மரமும் வேப்ப மரமும் எங்கே ஒன்றாக இணைந்திருக்கிறதோ அந்த இடத்திலே சென்று பிரதட்சிணம் செய்ய வேண்டியது. இது போக இந்த நாளிலே தர்ப சங்கிரகம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன தர்ப சங்கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அடுத்த பௌர்ணமி நாள்ல இருந்தே மறுநாள்ல இருந்தே பார்த்தோம்னா மாலைய பட்சம்ங்கிறத ஆரம்பிச்சிடும். இது போக அந்த வருடத்திற்கு தேவையான தர்பைகள் அத்தனையும் சேகரிக்க வேண்டிய நாளாக இந்த ஆவணி மாத அமாவாசை நாளை வைத்திருப்பார்கள். இந்த தர்ப சங்கிரக நாளிலே தான் இந்த வைதிக வாத்தியார்லாம் சொல்றோம் இல்லையா, நம்ம அவெல்லாம் என்ன பண்ணுவான்னா தர்பங்களை, அதாவது தர்ப புல்லுன்னு சொல்றா இல்லையா, இந்த தர்பை புல்லை சேகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பார்த்தோம்னா இளையான்குடி மாற நாயனார் குரு பூஜை அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பார். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:15, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 5:54, சந்திர உதயம் என்பது அதிகாலை 5:58 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 7:33 முதல் 9:04 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10:36 முதல் மதியம் 12:08 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1:40 முதல் 3:11 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:36 தினாந்தம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:17 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு இளையான்குடி மாற நாயனாரினுடைய குரு பூஜை நாள்னு பார்த்தோம். யார் இந்த இளையான்குடி மாறனார் அல்லது இளையான்குடி மாற நாயனார் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். 63 நாயன்மார்களில் இவரும் ஒருவர். இளையான்குடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல வேளாளர் வம்சத்திலே வந்தவர். ரொம்ப பெரிய செல்வந்தன் வச்சுப்போமே, மிகப்பெரிய மிராசுதார். நிறைய நிலப்புலன்களை வைத்து கொண்டு வேளாண்மை செய்து கொண்டு நல்ல வசதியோட வாழ்ந்து வந்தாராம். மிகப்பெரிய சிவபக்தராக இருந்தார். ரொம்ப பெரிய சிவபக்தர். அதாவது நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம்னா சந்த் துக்காராமனுடைய கதையை பார்த்தோம். அந்த கிருஷ்ண பக்தியினால் அவர் கண்ட அந்த ஆன்மீக அனுபவங்களை எல்லாம் பார்த்தோம். இந்த இளையான்குடி மாறநாயனாரை பொறுத்தவரை ரொம்ப பெரிய சிவபக்தர்னு சொல்றார். சதா சர்வ காலமுமே அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயான்னு. இது போக எந்த சிவனடியார்கள் வந்தாலும் அவர்களுக்கு அறுசுவை உணவு படைப்பதே அவருடைய பணியாக வைத்திருந்தார். எத்தனை பேர் வந்தாலும் அவர்களுக்கு தொடர்ந்து அந்த அறுசுவை விருந்தினை அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். அதுவும் சிவனடியாராக இருக்கும் பொழுது அந்த சிவனடியார் வந்து எந்த ஜாதியை சேர்ந்தவர்ங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டார். சிவனுடைய நாமத்தை சொல்கின்ற அத்தனை பேருக்குமே, ஓம் நம சிவாயான்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்குமே அமுது படைப்பதையே தன்னுடைய தொழிலாக கொண்டிருந்தாராம். அதனால அவர்கிட்ட பார்த்தோம்னா செல்வம் மேன்மேலும் பெருகி கொண்டே வந்ததுன்னு சொல்றார். இப்போ இந்த நேரத்திலே இறைவன் வந்து இவருடைய அந்த பக்தியை அதாவது இந்த ஊருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு, ஏன்னா நம்ம ஊர்ல வந்து ஒருத்தர் தான தர்மம் பண்றாங்கன்னா சும்மா இருக்க மாட்டான் தெரியுமா? அவன்கிட்ட என்னப்பா அவனுக்கு காசு பணம் எக்கச்சக்கமா இருக்கு, அதனால அவன் பாட்டியும் வாரி விட்டுக்கிட்டு இருக்கான், அவன் தானம் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா? அது போல இந்த மக்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் வறிய நிலையிலும் சிவபக்தியிலிருந்து இந்த சிவனடியார்களுக்கு அமுது படைக்கின்ற அந்த கடமையிலிருந்து தவறமாட்டார் என்பதை இந்த உலகத்தாருக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பரமேஸ்வரன் என்ன பண்றார் பார்த்தோம்னா ஒரு திருவிளையாடலை நடத்துறார். அதாவது நல்ல செல்வந்தரா இருக்கிறவர் பார்த்தோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏழ்மை நிலைக்கு வந்து விடுகிறார். அதாவது அவருடைய பிசினஸ் அப்படிங்கிறது நஷ்டமாறுது. பிசினஸ்னா என்ன? வேளாண்மை தானே. அந்த விவசாயத்திலே நஷ்டம் என்பது வருகிறது. அந்த நிலையிலும் அவர் கலங்காமல் தன்னுடைய நில புலன்களை எல்லாம் விற்று, தன்னுடைய வீடு வாசல் அனைவற்றையும் விற்று தொடர்ந்து அந்த கடமையை செய்து கொண்டே இருந்தாராம். அந்த சிவனடியார்கள் அத்தனை பேருக்குமே அமுது படைத்து கொண்டே இருந்தார். நாள் தவறாமல் ஒவ்வொரு நாளுமே செய்து கொண்டிருந்தார். இதுல வந்து அவருடைய மனைவி, அவருடைய தர்ம பத்னின்னு சொல்றோம் இல்லையா, அவளும் பக்கபலமாக துணை நின்று கொண்டே இருந்தாராம். ரொம்ப வறிய நிலைக்கு போயிட்டா, ஏதோ ஒரு குடிசை வீட்டுக்குள்ள போய் கொடுத்தனார் அளவுக்கு அவளுக்கு அந்த நிலைமைங்கிறது மாறி போயிடுத்து. கீழ்நிலைக்கு வந்த நிலையிலும் அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய முயற்சியை கைவிடாமல் உழைத்து கொண்டிருந்தார்கள். ஏதோ அங்கே இங்கெல்லாம் கடனை வாங்கி கொஞ்சமா ஏதோ ஒரு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அந்த நிலத்திலே நெல்மணியெல்லாம் விளைவிச்சிருந்தாலாம் ஒரு நாள். அன்னைக்குன்னு பார்த்தா ஒரே மழை, இரவு பொழுது நல்ல மழை பெய்கிறது. அந்த நேரத்திலே இரவு நேரத்திலே ராத்திரி ஒரு 7 மணிக்கு மேல இருக்கும். அந்த நேரத்துல ஒரு சிவனடியார் வந்து நேரா இவர் வீட்டுக்கு நனைஞ்சுட்டே வர்றாரு. அவரை பார்த்தோன்னே ஒரு துடி துடிச்சு போய், ஐயா இப்படி நனைஞ்சிட்டீங்களேன்னு சொல்லி அவரை வீட்டுக்குள்ள வரவழைச்சு அவருடைய அந்த ஈரத்தை எல்லாம் தொடச்சிக்க சொல்லிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அமுது வேண்டும் அப்படின்னு கேட்ட உடனே என்ன பண்றதுன்னே தெரியல இவா ரெண்டு பேருக்குமே, அதாவது கணவன் மனைவி இருவருக்குமே என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த நேரத்திலே மனைவியானவள் சொன்னாலாம், இன்னைக்கு காலையில தானே நம்ம விதை விதைச்சிட்டு வந்தோம், இவ்வளோ மழை பெய்கிறது, இந்த மழையிலே அந்த விதை நெல் அத்தனையும் மிதந்து கொண்டிருக்கும், நீங்க போய் அந்த நெல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கோ, அதை குத்தி நான் வந்து இவருக்கு அமுது படைச்சிடலாம் அப்படின்னு சொன்னாலாம். இவரும் கூடையை எடுத்துண்டு அப்படியே யோசிச்சு பாருங்களேன், இடி மின்னல் ஒரே இரவு பொழுது, ஒரே இருட்டு, ஒண்ணுமே கண்ணுக்கு தெரியாது. அந்த நேரத்திலும் தினசரி அந்த நிலப்பக்கம் போயிட்டு வந்த அந்த பழக்கத்தினால இவர் கஷ்டப்பட்டு அந்த இரவு நேரத்திலே தன்னுடைய நிலம் எது அப்படிங்கிற அந்த இடத்திற்கு போய் அங்கே மிதந்து கொண்டிருந்த அந்த விதை நெல் அத்தனையும் ஒரு கூடையில அள்ளி போட்டுண்டு வந்தாராம். இந்த அம்மா அதுக்குள்ள பின்னாடி தோட்டத்துல எல்லாம் ஏதோ கீரை அது இது ஏதோ வளர்ந்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த கீரையை வந்து ஒரு கரியமுது மாதிரி சமைச்சு வச்சாலாம். அதே மாதிரி இந்த விதை நெல்லை வந்து சமைக்கணும்னு பார்க்கும் பொழுது வீட்டுல விறகு இல்லை, விறகு திந்து போயிடுத்து, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ஒன்னே இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்னா, இவர்கள் இருப்பதே குடிசை வீடு தானே, அந்த குடிசையில இந்த கூரையிலே மேலே இருக்கக்கூடிய கூரையிலிருந்து 2 மூங்கில உருவி அதனை வெட்டி, இப்ப என்ன ஆகும், வீட்டுக்குள்ளேயே மழையும் பெய்ய ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்திலும் கலங்காமல் அந்த கூரையில் இருந்த அந்த கழியெல்லாம் எடுத்து அதை வெட்டி அதனை வைத்து அடுப்புல எரிச்சு அந்த சமைச்சு இவ அந்த அமுது தயார் அப்படின்னு சொல்லி அந்த சிவனடியாரை கூப்பிட்டு ஐயா வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்ற நேரத்துல அங்க ஒரு பெரிய ஜோதி பிழம்பு தான் தெரிந்துதான். ஒரு பெரிய ஜோதி பிழம்பு அதனுடைய உச்சியிலே பார்த்தோம்னா ரிஷபாரூடராக, அதாவது உமாமகேஸ்வர ஸ்வரூபமாக இறைவன் அவர்களுக்கு காட்சி தந்தார் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த கதையானது நமக்கு சொல்கிறது. இதுல பார்த்தோம்னா எந்த சூழலிலுமே அந்த வறிய நிலையிலும் கூட தனக்குன்னு ஒரு சங்கல்பம் வச்சுட்டு இருந்தார் இல்லையா? அதாவது எப்பொழுதுமே நான் சிவனடியார்களுக்கு அமுது படைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், இதுதான் சிவத்தொண்டு, இதுதான் என்னுடைய பக்தியினுடைய வெளிப்பாடுங்கிற மாதிரி அவர் தொடர்ந்து கலங்காமல் செய்து கொண்டிருந்தார். அதற்கு உறுதுணையாக அவருடைய மனைவியும் பக்கபலமாக இருந்தார் சொல்றார். அதற்கு பிற்பாடு மறுபடியும் அவருக்கு செல்வங்கள்லாம் வந்து சேர்ந்தது. நிறைய சிவத்தொண்டுலாம் நிறைய செஞ்சுட்டு அவர் இறுதியிலே அந்த கைலாச பிராப்தியை அடைந்தார் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த கதையானது முடிவிற்கு வருகிறது. இப்படி நாமும் என்ன பண்ணணும்னு சொன்னா ஏதோ ஒரு சங்கல்பத்தை வச்சுக்கணும். தினசரி யாரோ ஒருவருக்கு அமுது படைக்க வேண்டும், அல்லது நம்மால் இயன்ற ஒரு சிறு தானத்தையாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை வச்சுக்கணுங்கிறது தான் அடியனுடைய பிரார்த்தனை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.